வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். மக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து குறிப்பிட்ட காலத்திலேயே இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி, வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் உங்களோட பேராதரவு. இன்றைக்கி thousand three hundred plus subscribers இருக்குன்னா அதுக்கு உங்களால் தான். இதை நடத்தி கொடுத்த உங்களை ஆதரவு தர வச்ச என் அப்பன் முருகன் பெருமானுக்கு தான் கோடான கோடி நன்றிகள் சொல்லணும். அதனால் அவரோட பதிவு வாரத்தில் ஒன்றாவது போடலைன்னா நமக்கு தூக்கம் வராது. ஏன் இன்னைக்கு இதை கொடுக்குறேன்னா, நாளைக்கு கிருத்திகை, ஸோ முருகன் இல்லையா, அதனால தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னாக்கா குன்றத்தூர் முருகர் கோவில். இது வந்து சென்னையில் ரொம்ப பூந்தமல்லியிலேருந்து ஒரு மொத்தமே ஒரு ஏழு கிலோமீட்டரில் போயிடலாம். அப்படி இல்லைன்னா குன்றத்தூர்லேருந்து இந்த அவுட்டர் ரிங் ரோடு வழியாக வந்தாலும் ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸில் நம்ம இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். இந்த கோயிலுக்கு அப்படி என்ன சிறப்பு இந்த கோயிலுக்கு அப்படி ஒரு சிறப்பு என்னன்னா, இது வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை மாறி முருகர் வந்து நம்ம காட்சி கொடுப்பார். திசை மாறினா எல்லா கோயிலுமே பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும். ஆனால் இந்த கோயில் கர்ப்பகிரகம் பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு நோக்கி திசை மாறி காட்சி கொடுப்பார். அதனால் எப்பவுமே பார்த்துங்க, கோவிலில் திசை மாறி காட்சி தர கோவில்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் இந்த குன்றத்தூர் முருகர் கோவில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து வள்ளி தெய்வானை ரெண்டு பேரோட பாலசுப்ரமணியன்ற திருநாமத்தில் காட்சி தராரு. இதில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதில் நீங்கள் நேராக மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா முருகரை மட்டும்தான் கும்பிட முடியும். என்ன வள்ளியும் தெய்வம் தெரிய மாட்டாங்க, தெய்வானையும் திரும்ப மாட்டாங்க. ஆனால் அப்படியே பார்க்கணுன்னாலும் நீங்கள் ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவியர் தான் தெரிவாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தேவியர் தெரிய, எப்பவுமே ரெண்டு பேர் தெரியவே மாட்டாங்க. அப்படி ஒரு அமைப்பு வந்து இந்த கர்ப்ப கிரகத்தில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் எந்த கோயிலில் வேணாலும் போய் பாருங்க, நேராக முருகர் தான் இருப்பார். சுற்றி முற்றி ஒரு ஒரு பக்கமாக வந்து பார்த்தா ஒரு தேவியர் தான் தெரிவாங்க. ரெண்டு தேவியர் நீங்கள் ஒரு ஒரு சேர பார்க்கவே முடியாது. அதுதான் இந்த கோவிலோட ரொம்ப தனி சிறப்பம்சம். இது பார்த்தீங்கன்னாக்கா தென் தணிகை அப்படின்றாங்க. ஏன் தென் தணிகைனா, முருகர் வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெருமாள் திருவூரக பெருமாள்னு இருப்பார். அதை முடிச்சு போனீங்கன்னாக்கா கந்தழீஸ்வரர் சிவன் கோவில் இருக்கும். இதில் என்ன சிறப்பு முக்கியமானா, முருகன் கால் தடம் பட்டு சிவனை வழிபட்ட தலம் இந்த கந்தழீஸ்வரர். இது மலைக்கு கீழவே இருக்கும். கந்தழீஸ்வரர் கந்தன் வழிபட்டதனால் இந்த பெரு சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கந்தழீஸ்வரன்ற திருநாமம். முருகன் கால் that கால் தடம் பட்ட திருக்கோவிலில் குன்றத்தூரும் முக்கியம். அதுலேயும் முக்கியம் குன்றத்தூரில் சேக்கிழார் பெருமான் வந்து அவதரித்த திருத்தலம்ன்றதுனால இதுக்கு இன்னும் சிறப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது ஏன் வந்து அவ்வளோ சிறப்பு பெற்றனா, குன்றத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் வந்து முருகர் வந்து அவதாரம் செஞ்சார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவர் சூரபத்மனை அழிச்சு முடிச்சுட்டு மன நிம்மதிக்காக தேடி அப்படியே வராரு. அப்படி வரும்போது அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த குன்றத்தூர் குன்றம் இருக்கும் இடத்துல முருகன் தானே இருப்பாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முகூர்த்த காலம், ஒரு முகூர்த்த காலம்னா மூணே முக்கால் நாழிகை, அவ்வளோ நேரம் இந்த கோயில்ல தங்கிட்டு போயிருக்காரு. தங்கறதுக்கு முன்னாடி தான் எப்பவுமே நித்திய பூஜை பண்ணுவாரு. அப்படி பண்ணும்போது தான் அந்த கந்தழீஸ்வரர் சிவனை வந்து அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மலை மேல வந்து ஒரு முகூர்த்த காலம் தங்கியிருக்காரு. அப்போ இந்த கோயிலுக்கு எவ்வளோ சிறப்பு பாருங்க. நான் இந்த கோயிலுக்கு இப்போ ரீசெண்டாக தான் போனேன். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமும் அதிசயமும் இருந்தது. கோமாதா வந்து பார்த்தீங்கன்னா முருகரை வழிபட்டுட்டு இருந்தாங்க. அவரை வந்து நான் யாராலும் நகர்த்தவே முடியல. அந்த அளவுக்கு அவர் நேராக முருகனை பார்த்து வழிபட்டுன்றது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, அற்புதமாகவும் இருந்தது. அதை தான் நான் அந்த ஃபோட்டோவும் எடுத்தேன். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா படி பூஜை எப்படி திருத்தணி திருத்தணிக்கு ஓட திருத்தணி நோக்கி வர வழியில தான் அவர் இங்கே ஒரு முகூர்த்த காலம் தங்கினாரு. அதனால இதை வந்து தென் தணிகை, இதை வந்து தென் தணிகைன்னு சொல்றாங்க. அதுவும் முக்கியமானது. அந்த பாருங்க வேல் எவ்வளோ அழகா அற்புதமா இருக்கு. படிக்கட்டு தான், ரெண்டு பக்கமும் மலை அழகா இருக்கும். எண்பத்தி நாலு படிக்கட்டு தான். நீங்க அழகா போனீங்கன்னாக்கா நல்லா சுத்தி பார்த்தெல்லாம் குழந்தைங்களாம் அழகா ஏறுவாங்க. படி பூஜையும் நித்திய படி பூஜையும் இதுல பண்றாங்க. திருத்தணிலையும் படி பூஜை இருக்கு, இங்கேயும் படி பூஜை இருக்கு. பாருங்க, இன்னி அன்னைக்கு நான் போனப்போ ஒருத்தன் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது அப்படியே நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே கொஞ்ச தூரம் போனோம்னா ரைட்ல வந்து நம்ம எப்பவும் வினா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான் இருப்பாரு, அந்த மலையிலேயே இருப்பாரு. அதுக்கு மேலே போனீங்கன்னா உள்ள கோவில் வந்து ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. நான் போனப்போ வந்து விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. விபூதி அலங்காரம் பார்க்கலாம், கண்கொள்ளா காட்சி. இந்த முருகனையும் சிவனையும் பார்த்தீங்கன்னா விபூதி அலங்காரத்துல பார்க்கறதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. எந்த அலங்காரம் வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஆனா இந்த விபூதி அலங்காரம், சந்தன அலங்காரம்ன்றது வந்து காண கிடைக்காத ஒரு அலங்காரம். அது வந்து எனக்கு அன்னைக்கு எனக்கு கிடைச்சிது. அப்படியே நம்ம முன்னாடி அப்படியே உக்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. இதை விட வேற என்னங்க வேணும்? கோயில் போகிறோம், நிம்மதியான ஒரு தரிசனம் பார்க்குறோம். அதுவும் ஒரு மலை மேலே இருக்கிற கோயில், முருகன் கால் தட் கால் தடம் பட்ட கோவில். இங்கே தங்கியிருந்த திரு இது கீழவே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில், அதை தாண்டி வந்து சிவன் கோவில், கந்தழீஸ்வரர் இவரே வழிபட்டிருக்காரு. இதை விட வேற என்ன வந்து உங்களுக்கு முக்கியம்? உள்ளே வந்தீங்கன்னா ரைட்டில் வந்து வில்வ விநாயகர்னு இருப்பார். ஏன்னா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வில்வம் தான் தல விருட்சம். இல்லை இந்த ரைட்டில் இருக்கணும்னா வில்வ விநாயகர் இருப்பார். இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கோவிலை சுற்றி வர இடத்துல இப்போ புதுசாக தான் அந்த பாம்பன் சுவாமிகள் ஒரு சிலையை வச்சு அந்த இடத்துல ஆத்ம விளக்கு ஏற்றுறாங்க. அது அடையாமல் இருக்கும்ன்றாங்க. ஃபுல்லாக அது எ எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்றாங்க. இதுதான் வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் எடுக்க முடியாது இல்லையா, அதெல்லாம் கோவிலுக்கு வெளியில தான் அலோடு. அதுவே பார்த்தீங்கன்னா உள்ளே எடுக்கும்போதே ஐயர் வந்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னாரு. சரி, நம்ம வந்து இந்த மக்களுக்கு காமிக்கணும் இல்லையா, அதனால தான் வந்து இதை எடுத்த. அறுபடை வீடும் அழகாக சிற்பம் செதுக்கியிருப்பாங்க. அதுதான் இப்போ நான் உங்களுக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு கிருத்திகை. நீங்கள் சென்னையில் பக்கத்தில் இருக்கீங்களா, இல்லை இது பக்கமாக ஏதாவது வரீங்களா, இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ அற்புதமானது இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது, விசேஷங்கள் இருக்குது. இது அற்புதங்கள் நிறைய பண்ணுது இந்த திருத்தலம். ஏன்னா முருகன் ஓய்வு எடுக்கிறதுக்காக திருத்தணி வராரு. திருத்தணி வர வழியில் இந்த கோயிலில் தங்கிட்டு போயிடுறாரு. அவர் கால் தடம் பட்ட இடம் நாம் போகிறது எவ்வளோ ஒரு பெரிய இது. அது இல்லாமல் ஏன் இந்த திருத்தலத்தில் வேல்மாறல் பதிகம் இல்லாமல் இருக்குமா? வேல்மாறல் அவ்வளோ சிறப்பு. ஏன்னா வேலை வந்து சிக்கலில் வாங்கி சூரசம்ஹாரம் பண்ணிட்டு தான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இப்படி வராரு. அப்போது இந்த திருத்தலத்தில் வேல்மாறல் படிக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம், நல்ல பலன்களை கொடுக்குன்றாங்க. வேல்மாறல் நான் தனி பதிவே போட்டிருக்கேன், இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். மற்ற முகூர்த்த முருகனுடைய பதிகங்களும் இதில் இணைக்கிறேன். படித்து பலன் பெறுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.